ஹலோ, சொல்லுங்க சூர்யா. அம்மா பூமாரி, சூர்யா பேசலாமா? நான் தான் பேசுறேன், சூர்யா அம்மா பேசுறேன்டி. நல்லா இருக்கியா பூமாரி? ஆ சொல்லுங்க ஆண்டி, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். முன்ன கூட சூர்யா தான் ஃபோன் பண்ணியிருந்தாப்ல, பேசினேன். உங்ககிட்டயும் பேசி ரொம்ப நாள் ஆகுதுல. ஆ சரி, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆ நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு என்ன, நான் சூர்யா சம்பாதிச்சு வந்து போடுறான், வீட்டில் எல்லாத்தையும் ஆக்கி வச்சுட்டு சாப்பிட்டு ஃப்ரீயா இருக்கிறேன். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு உனக்கும் ஏதோ உங்க அத்தை பையன் சரவணாமே, அவனுக்கு நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சிருச்சாமா? ஆண்டி உங்ககிட்ட யார் சொன்னது? சூர்யா சொன்னாப்லையா? ஆமாமா, சூர்யா தான் சொல்லியிருந்தான், நம்ம வீட்டுக்கு வந்த பூமாரி அந்த பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு நிச்சயதார்த்தமா அப்படின்னு சொன்னான். சரி, அதான் என்ன நல்லபடியா முடிஞ்சுதா ஏதான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணியிருந்தேம்மா. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? இல்ல ஆண்டி, நிச்சயதார்த்தம் இன்னைக்கு நடக்கல. ஆ ஏமா என்னாச்சு? ஏன் நிச்சயதார்த்தம் நடக்கல? உங்க வீட்டுல எல்லாம் பேசி தானே வச்சிருந்தீங்க, ஏன் என்னாச்சு? யாராவது வேணாம்னா என்ன பிரச்சனைமா? ஏதாவது ஆச்சா சொல்லுமா. ஆண்டி இன்னைக்கு நிச்சயதார்த்தம் தான் பேசிதான் வச்சிருந்தோம். நிச்சயதார்த்தத்துக்கு பட்டு புடவை எல்லாமே எடுத்தாச்சு. ஆனா எங்க மாமா தான் என்ன வேணான்னு சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்கல, ஒண்ணும் நடக்கல ஆண்டி. ஆ ஏமா, ஏன் உங்க மாமா வேணான்ட்டாரு? சின்ன வயசுல இருந்து பேசி வச்ச மாமா தானே, எல்லாம் தெரிஞ்சவர் தானே, அப்புறம் ஏன் வேணான்ட்டாரு? ஏன் முன்கூட்டியே நீங்க கேட்கலையா அவர்கிட்ட ஒரு வார்த்தை, இந்த மாதிரி சம்மந்தமானு? ஆண்டி எல்லாம் பேசி வச்சதுதான். ஆனா நேத்து வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு பூமாரி வேணாம், நான் ஒரு வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், பூமாரி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஆண்டி. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் கேட்டாங்க, ஏன்டா அந்த மாதிரி பூமாரி ஏமாத்துற, பூமாரி உன்னை தானே நினைச்சிட்டு இருந்தா, நீ ஏன்டா திடீர்னு இந்த மாதிரி வந்து வேணான்ற, பூமாரி கஷ்டப்படுவாள அப்படின்னு எல்லாரும் எடுத்து சொல்லியும், இல்ல என் நிலைமையை புரிஞ்சுக்குங்க, நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அந்த பொண்ணுக்கு நான் உண்மையா இருக்கணும், அதனால வந்து பூமாரிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நானே கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேற்று எல்லாருக்கிட்டையும் பேசியிருக்காரு போல. ஆனா இவர் லவ் பண்றாருன்றது எனக்கு முன்கூட்டியே தெரியும் ஆண்டி. இருந்தாலும் சரின்ட்டு ஏதாவது சரி எனக்கு நல்லா நடந்துடாதா, ஏதாவது மாமா மனசு மாறிட மாட்டாரான்னு நினைச்சுதான் ஆண்டி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது. ஆனா ஒரு கடைசி நேரத்துல வந்து இந்த மாதிரி எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாரு ஆண்டி. ஆட என்னம்மா போமா, இந்த நாள் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கும், நீ சந்தோஷமா இருந்திருப்பேன்னு பார்த்தேன், இந்த மாதிரி என்கிட்டே சோகமா பேசுற. சரி விடுமா, நல்ல பையனா உனக்கு வருவான், நீ ஏன் கவலைப்படுற? உங்க அம்மா அத்தை பையனா மாமா பையனா? அவன் இல்லைன்னா என்ன, உனக்கு நல்ல ஒரு பையன் கண்டிப்பா வருவான் பூமாரி, நீ கவலைப்படாத. ஆமா போங்க ஆண்டி, எனக்கு எங்க மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும், அவரை தான் நான் கட்டிப்பேன்னு சின்ன வயசுல இருந்து நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா. இப்ப என்னன்னா அவர் என்ன வேணான்ட்டாரு. அதுல இருந்து மீளவே எனக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போதைக்கு எந்த கல்யாண ஏற்பாடும் எதுவும் பண்ணாதீங்க, நானே வீட்டுல சொல்லி இருக்கிறேன் நானு. அட என்னமா பூமாரி, இது என்ன பெரிய விஷயம், அவங்க மாமா தானே, எப்பயா இருந்தாலும் அந்த வீட்டுல தான் இருக்க போறாரு, பேசிக்க பழகிக்கோ, வேற ஒரு நல்ல பையனா வந்தா ஏத்துக்கமா, அந்த மாதிரிலாம் சொல்லாத, அதுல இருந்து வேலை ரொம்ப நாள் ஆகும் அப்படிலாம் சொல்லாதம்மா, நல்ல பையன் கூடிய சீக்கிரத்துல வருவான் பாரு உன்னை தேடி.
சரிங்க ஆண்டி, பாப்போம் யார் வராங்களோ என்னவோ. எனக்கு என்ன விதி இருக்குதோ அதானே நடக்கும். நான் நினைச்சது ஒண்ணு, இப்ப நடந்தது ஒண்ணு. அதே மாதிரி நான் எதையும் நினைக்க போறதில்ல. என்ன நடக்குதோ காலப்போக்கில் நடந்துட்டே போட்டோம். எனக்கு இதுக்கப்புறம் எது யார் மேலேயும் விருப்பமும் கிடையாது, எந்த ஆசையுமே கிடையாது. எல்லா ஆசையுமே துறக்க போறேன் நானு. ஆட என்னம்மா பூமாரி நீ இந்த மாதிரி பேசுற? சரி சரி, நீ ரொம்ப சோகமா இருக்கிற போல, நான் போனை வைக்கிறேன் நானு, அப்புறமா பேசுறேம்மா. ஆ சரிங்க ஆண்டி, நானும் அப்புறமா பேசுறேன். எனக்கே இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடக்காம இந்த மாதிரி சும்மா இருக்கிறது எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்கு. எனக்கு பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு ஆண்டி. சரி, நான் அப்புறமா பேசவா? ஆ சரிம்மா பூமாரி, நான் வச்சிடுறேன் போனை. ஏய் சூர்யா, நான் அப்பயே சொன்னல நல்லது நடக்குதா ஏன்டா நீ கவலைப்படுறேன்னு. அதே மாதிரி நல்ல விஷயம் நடந்துச்சு. பூமாரிக்கு உங்க அத்தை பையன் சரவணுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கல ஏடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன அப்பயே கேட்டேன், நீ ஏன்டா அந்த மாதிரி வெறுக்கிற, அதான் நல்லதே நடக்கும் சொன்னேன் பாத்தியா? ஆ அப்படியாமா, நிச்சயதார்த்தம் நடக்கலையா? அப்பா சந்தோஷம். நான் கூட எங்க நிச்சயதார்த்தம் நடந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தேமா நானு. அதை நினைச்சிட்டே தான் நானும் ஆபீஸ்ல இருந்தேனா. அதான் சரி மைண்ட் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் லீவ் போட்டதே. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா பூமாரிய. அது என்னமோ தெரியல, வந்தது ஒரு நாள் இருந்ததுதான், ஒரு நாள் கூட கிடையாது. ராத்திரி வந்து காலைல 12 மணிக்கு அந்த மாதிரி மதியம் கிளம்பிடுச்சு. இருந்தாலும் எனக்கு என்னமோ தெரியலமா, அந்த பொண்ணு மேல ரொம்ப ஆசையா இருந்தது. எங்க பூமாரி எனக்கு கிடைக்க மாட்டான்னு நினைச்சேன். நிச்சயதார்த்தம் நடக்கல, சரி விடுமா, இனிமேட்டு பூமாரி எனக்கு தான். பாத்தியா, மனசுக்குள்ள நீ நினைச்சிட்டே இருந்ததானே இன்னைக்கு நிச்சயதார்த்தம் நின்னுடும் நின்னுடும் தானே நினைச்சிட்டு இருந்த நீ. எப்படியாவது நின்னுணும் அப்படின்னு தானே வேண்டிட்டு இருந்த நீ. உனக்கு மனசுல என்ன பூமாரி இருக்கிற, ஆனா என்கிட்ட பேசும்போது மட்டும் நீ மறைச்சு மறைச்சு பேசுன. இப்ப பாத்தியா உன் மனசுல இருக்கிறது எல்லாம் வெளியே வந்துருச்சு. அதான்டா, நம்ம ஒண்ணு நினைச்சா அது கண்டிப்பா கிடைக்கும்டா. எனக்கும் ஒரு அளவுக்கு தெரியுமா. ஏன்னா வந்து அவங்க அத்தை பையன் அந்த சரவணன் அவன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான். அந்த போதே எனக்கு கொஞ்சம் டவுட் தான், எப்படியும் வந்து ஒத்துக்க மாட்டாப்ல. இருந்தாலும் சரி முன்கூட்டியே சொல்லியிருப்பாப்லன்னு பார்த்தா சொல்லாம கடைசி நேரத்துல வந்து தடுத்துருக்காப்ல. ஏன்னா அவன் லவ் பண்ணலாம் கூட பரவாயில்ல, அந்த சரவணன் அவன் தான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான், அப்படி எப்படி பூமாரியை கட்டிப்பான்? அதான் நின்னுடுன்னு எனக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி நின்னுடுச்சுமா. அம்மா இந்த மாதிரி பூமாரி எனக்கு வேணும்னா உன்னை இட்டுன்னு போயிட்டு பொண்ணு கேட்கறேன்டா அப்படின்னு தானே சொன்னீங்க நீங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு பொண்ணு கேட்போம். அதான் நிச்சயதார்த்தம் நின்னுச்சுல. உனக்கு ஆசையை பத்தியா? ஆசைக்கு அளவு இல்லாம இப்பதான் நிச்சயதார்த்தம் நின்னுச்சு, அதுலயே அவங்க எல்லாம் சோகமா இருப்பாங்க. இப்ப போயிட்டு பொண்ணு கேக்குறது. ஆனாலும் உனக்கு ரொம்ப தானே ஆசை. கொஞ்ச நேரம் இரு, இல்ல நாளை கழிச்சு போக முடியுதான்னு பாப்பா, அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சாவது போவான், புரியுதா? அதுக்குள்ள போயிட்டு பொண்ணு கேக்குறான். இரு, பொறுத்தது பொறுத்த, இன்னும் 2-3 நாள் பொறு. நானும் நீ மட்டும் போயிட்டு, நீ நானும் அப்பா வர மாட்டாரு எப்படியும், தங்கச்சி நீ நானும் 3 பேர் போயிட்டு வருவோம். ஆ சந்தோஷமா. இன்னும் 2-3 நாள் நான் ஒரு வாரம் கூட பொறுத்து இருக்கிறேன். ஆனா நீங்க எனக்காக வந்து பொண்ணு கேட்கணுமா? அது மாதிரி கேட்டா அவங்க வீட்டுல எப்படியும் கொடுப்பாங்க. நீ தான் வந்து பேசி எனக்கு வந்து பூமாரியை சேர்த்து வைக்கணுமா? என்ன அப்பா கிட்ட நீ தான் சமாளிக்கணும், எல்லாத்தையும் எனக்கு இது பண்ணி நீ தான் எனக்கு வந்து பூமாரி எப்படியாவது இந்த வீட்டுக்கு வருவாளா வர வரைக்கும் நீ எனக்கு கூடயே துணையா இருக்கணுமா? என்ன? ஆ சரிடா, உனக்கு என்ன பூமாரி தானே உனக்கு வேணும்? எனக்கும் பூமாரி மேல ஆசை தான்டா. பூமாரி இந்த வீட்டுக்கு வரணும்னு எனக்கும் ஆசை தான். இது வரைக்கும் எவ்வளவு பொண்ணுங்களை பார்த்திருக்கேன், ஆனா பூமாரி மேல ஒரு நல்ல பொண்ணு நான் பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல அவ்வளவு அருமையா என்கிட்ட நடந்துங்க தெரியுமா? நல்ல எல்லா வேலையும் செய்யறா, நல்ல பக்குவமா பேசுறா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பூமாரியை. அதனால உனக்கு பூமாரி வேணுமா இல்லையா? எனக்கு வந்து பூமாரி மருமகளா வேணும், அவ்வளவுதான். அதனால நானும் வந்து முடிவு எடுப்பேன். நீ போ, நீ போயிட்டு உட்காரு, நான் போயிட்டு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, நான் அங்க இருக்கிறேன், நீ சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
ஹலோ, என்ன ரம்யா வீடியோ கால்லாம் போட்டிருக்க? எப்பயும் வாய்ஸ் கால் தான் போடுவ, இப்ப வீடியோ கால்லாம் போட்டிருக்க. சரவணா, நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் சரவணா. அதை காமிக்கிறதுக்காக தானே உனக்கு வீடியோ கால் போட்டிருக்கேன். பாரு எவ்வளவு அழகா பிரகாசமா இருக்கு பாரு என் ஃபேஸ், தெரியுதா? ஆ ஆமா, நல்லா பிரகாசமா எரியுது மூஞ்சி. என்ன காரணம்? சரவணா, இன்னைக்கு எனக்கும் அந்த மாப்பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டியதா இருந்ததுல, அது நின்னு போச்சு. அதனாலதான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு சரவணா. நானு ஜாலியா இருக்கு. உங்க வீட்டுல எப்படி நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுல, நிறுத்திட்டீங்களே? அப்படி இப்படி இப்படி அப்படியே பேசி நிறுத்திட்டேன் ரம்யா நானு. அதை ஏன் கேக்குற? எல்லாரையும் என்னை சுத்தி வளைச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா அந்த மாதிரி பண்ற, அப்படி இப்படி என்னென்னமோ கேள்வி கேட்கறாங்க, சுத்தி சுத்தி கேள்வி கேட்கறாங்க. அப்புறம் என்னென்னமோ நானும் முடிஞ்ச அளவுக்கு பதில சொல்லி, அப்புறமா நானே பூமாரிக்கு நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கிறேன் சொல்லி, அப்புறமா இப்ப எல்லாரையும் சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன் ரம்யா. இதை நிறுத்தத்துக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. பரவாயில்லையே, எப்படியோ நிறுத்திட்டீங்களா? ம் சரி சரி. பூமாரி என்ன ஒத்துக்கினாளா இல்ல ஏதாவது சொல்லி அழுகுறாளா பூமாரி? ரம்யா, நானும் பூமாரி கிட்ட பேசவே இல்லை. எங்க அத்தையும் எங்க அம்மாவும் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க தான் பேச சமாளிச்சு வச்சிருக்காங்க போல. நானும் ஒரு வார்த்தை கூட பூமாரி கிட்ட பேசல. சரி அதை விடு, உனக்கு அந்த பையனுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டியதா அன்னைக்கு இருந்ததுல, அது எப்படி நினைச்சா சொல்லு. சரவணா, நானே எங்க அப்பா கிட்ட எங்க அம்மா கிட்ட போயிட்டு சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிச்சயதார்த்தமே வேணாம், நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் சொல்ல, எங்க அப்பா என் தம்பியை கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு வாசலே உட்கார வச்சு நீ எப்படி வெளியே போற அப்படி இப்படி என்னென்னமோ பேசுனாங்க எல்லாரும். அப்புறம் நானே என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு விடிய காலம் வரைக்குமே உட்கார்ந்தாங்க. அந்த யோசிச்சு வச்சு பாக்குறேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியல, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்களே இருந்தேன். அப்புறமா தான் எங்க அக்கா வந்தாங்க. இப்ப வந்து விஷயத்தை இந்த மாதிரி நடந்தது சொன்னாங்க. நேத்து சாயந்தரமா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணி எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி என்னோட ஜாதகத்தை அனுப்ப சொல்லியிருக்காங்க போல, ஜோசியர் கிட்ட கொடுத்து ஜாதகம் பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருக்கு சரி வராது அப்படின்னு சொல்ல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. அதுதான் இப்ப எங்க அக்கா வந்து சொல்லிட்டு போறாங்க. அதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணேன் நானு. அப்பாடா, ஒரு வழியா இந்த பக்கம் நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு, அந்த பக்கம் நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் நின்னு போச்சு. அடாடா அப்பா, அந்த 3 நாள் நான் பட்ட பாடு இருக்குதே, என்ன பண்றது ஏது பண்றது, லவ் பண்ணி தொலைஞ்சிட்டு மண்டையை பிச்சுங்க அந்த ரம்யா. ஏதோ அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. ஏய் சரவணா, என்ன நீ மட்டும் தான் என்னமோ மண்டையை பிச்சு நடந்த மாதிரி சொல்ற? உன்னை விட நான் எவ்வளவு அலைஞ்சேன் தெரியுமா? எனக்கு மண்டையே குழம்பி போச்சு, என்னதான் பண்றது ஐயோன்ட்டு எவ்வளவு டென்ஷன் ஆனேன் தெரியுமா நானு. நீ என்னமோ நீ உனக்கு மட்டும் தான் அந்த மாதிரி இருந்ததுன்னு, எனக்கு தான் அந்த மாதிரி இருந்தது. ஆ சரிம்மா சரி. நீ வந்து மன செலவுல ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு நான் ஏத்துக்கிறேன், போதுமா? சரவணா, நீ கிண்டலுக்கு பேசினாலும் நான் மனசால ரொம்ப கஷ்டப்பட்டேன் தான். நீ என்ன எனக்கு கிண்டல் அடிக்கிறியா நீ? எனக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் தெரியுமா? நீ அது பரவாயில்ல, உன் இஷ்டம். ஆம்பளைங்க எது சொன்னாலும் உங்க வீட்டுல கேட்பாங்க. பொம்பளை புள்ளையா பிறந்துட்டு இங்க வந்து அவங்க சொல்றதா சட்டம்னு சொல்லிட்டு பேசுறாங்க தெரியுமா? நான் வீட்டை விட்டு விட்டு வெளியேற முடியாது. வீட்டை விட்டு வெளியேற என்னதான் எல்லாரும் கேவலமா பேசுவாங்க. உனக்குலாம் அந்த மாதிரி கிடையாது. எனக்கு தான் தெரியும் அந்த வலி வேதனை எல்லாம்.
சரி சரி போதும் விடு. சரி விடு, அதை விடு. ஏன் அதை பத்தி பேசினா நின்னு போச்சுல, அப்புறம் என்ன சந்தோஷமா இரு. ஆமா, இப்ப மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அடுத்து வேற ஏதாவது மாப்பிள்ளை வந்தா கூட தான் அடுத்து மாப்பிள்ளை பார்த்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணுவாங்க. நான் சந்தோஷமா இருக்குன்னா நீ உனக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தா மட்டும் தான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அதனால நீ என்ன பண்ற, சீக்கிரமா வீட்டுல பேசி சீக்கிரமா இன்னும் ஒரு வாரத்துல வந்துருவியா? எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து என்னை போட்டு பொண்ணு கேளுங்க வாங்க. ஏய் ரம்யா, நான் இந்த வீட்டுல எங்க வீட்டுல இப்ப நடக்கிற இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்தினதே பெரிய விஷயம். இதுல வேற நான் வேற வந்து உன்னை பொண்ணு கேட்ட வரணுமா? போய் இப்ப கேட்டேன்னு வச்சுக்க, என்னை வீட்டை விட்டே வெளியே துரத்துருவாங்க. இரு இரு பொறுமையா இரு, பூமாரிக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி ஏற்படுத்தி தான் அதுக்கப்புறம் நான் வந்து உங்க வீட்டுல பொண்ணு கேட்க முடியும், புரியுதா? நான் இப்பயே கேட்டேன்னு வச்சுக்க, எங்க வீட்டுல ஒரு ஆள் கூட என் கூட வர மாட்டாங்க. அதனால தெரிஞ்சுக்க, புரியுதா? இரு, கூடிய சீக்கிரத்துல பூமாரிக்கு நல்ல ஒரு வரனா ஏற்படுத்தி ஒரு நல்ல முடிவு ஏற்படுத்திட்டு அப்புறமா வரேன் நானு. என்ன? பூமாரிக்கு ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறமா வரியா? பூமாரிக்கு எப்ப மாப்பிள்ளை வர்றது, எப்ப நீங்க கல்யாணம் பண்றது, அப்புறம் நீ எப்ப வந்து எங்க வீட்டுல இருந்து பொண்ணு கேக்குறது? அது வரைக்கும் எங்க வீட்டுல பொறுத்துன்னு இருக்க மாட்டாங்க ராசா. இப்ப நின்னுச்சு ஏதோ ஒரு காரணத்தால, அடுத்து வேற ஏதாவது மாப்பிள்ளை வந்தான்னு வச்சுக்க, என்னை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க அவங்க கூட. நீ இப்படியே உட்காந்துருந்தா அவ்வளவுதான். நான் என் நிலமைதான் என்ன போகுது தெரியல. நீ கடைசி நேரத்துல மனசு மாறுவேன்னு நினைக்கிறேன் நானு. எனக்கு இன்னும் நம்பிக்கையே வர மாட்டேது. சீக்கிரம் வந்து பொண்ணு கேளுன்னு சொல்றேன், பூமாரிக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு தான் வருவியா நீ? சரி ராசா, சரி சரி, நீ என்ன பண்றியோ பண்ணு. ஏய் ரம்யா, என்னடி பேசுற நீ? ஏதாவது புரியுதா உனக்கு புரியலையா? எங்க வீட்டுல இப்ப போய் சொன்னா அவங்க எப்படி ஏத்துப்பாங்க சொல்லு? என் மேல செம காண்டுல இருக்காங்க எல்லாரும். ஏதோ எதுவும் பேசாம இருக்கிறதே பெரிய விஷயம். ஏதாவது நான் எனக்கு பொண்ணு கேட்டு உன்னை கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நான் என்ன ஆகணும் எனக்கே தெரியாது. சொன்னா புரிஞ்சுக்க ரம்யா. இரு, என்னப்பா இப்ப நின்னுடுச்சுல, இப்ப ஒன்னும் நான் உங்க வீட்டுல அந்த ஏற்பாடு பண்ணல, நீ எப்படியோ சமாளிச்சு அந்த ஏற்பாடு பண்ணாம வச்சிரு, அதுக்குள்ள வரேன் நானு. ஆ சரி சரவணா, ஏதோ சொல்றேன் நானும் கேக்குறேன். சரி, அப்ப நான் போனை வச்சிடவா? ஆ சரி ரம்யா, நானும் போன் வச்சிடுறேன். ஆமா இரு இரு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு வரேன். உன் ரூம்ல வந்து எந்த போட்டோவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. நீ நானும் இருக்கிற மாதிரி எவ்வளவு போட்டோ எடுத்தோம், ஏதாவது ஃப்ரேம் பண்ணி மாட்டான் சும்மா வச்சிருக்கிற ரூம. ஆ நீ சொல்றதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் இதே எங்க வீட்டுல மாட்டி இருந்தேன்னா இப்பதானே விஷயம் தெரியும் வீட்டுல. இதுக்கு முன்னாடி நான் மாட்டி இருந்தேனா நானா மாட்டி இருந்திருக்கணும். அதனால தான் நான் எந்த போட்டோவும் மாட்டல, ஒண்ணும் மாட்டல. வேணா இதுக்கப்புறம் என்ன ட்ரை பண்றேன், ஏதாவது போட்டோ நல்ல போட்டோவா எடுத்து மாட்டுறேன். ஆ சரி சரவணா, ஒரு நல்ல சூப்பர் போட்டோவா எனக்கு நீ சொல்லு, எந்த போட்டோ பண்ண போறேன்னு சொல்லு, நான் ஓகேவான்னு சொல்றேன். அதுக்கப்புறம் வீட்டுல மாட்டேன்னா மாட்டிட்டு என்கிட்ட காமிக்கணும் நீ. ஆ சரி ரம்யா, நான் காமிக்கிறேன் காமிக்கிறேன். சரி போனை வச்சிடறேன் நானு. என்னண்ணே வெளியே இடி மின்னலோட பயங்கரமான மழையும் புயலும் அடிக்குதானே? ஏய் பிரியா, என்ன வெளியே மழை பெய்யுதா? இங்க நாம உட்காந்துக்கிற இடமே மழை பெய்தா தண்ணி ஊத்துந்தா. நீ என்ன கிண்டல் அடிக்கிற நீ? மழை பெய்யல ஒண்ணும் பெய்யல, ஏன் இந்த மாதிரி என்ன கிண்டல் அடிக்கிற நீ?
அதுக்கு இல்லவே, எப்பயும் வீட்டுல இருக்க மாட்டேன். காலையில எழுந்து சாப்பிட்டுட்டு வெளியே போவேன். அதோட மதிய சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு திரும்ப போயிடுவேன். அதோட நைட்டு 7 மணிக்கு தான் வருவேன். இப்ப வீட்டுல உட்காந்து இருக்கிறியே, அதுக்காக கேட்டேன். ஒரே அதிசயமாவும் ஆச்சரியமாவும் இருக்குதே, என்னடா இது, நானே ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறேன். அதான் கேட்டேன், வெளியே தான் மழை பெய்யுதோ என்னவோன்னு.
உனக்கு வாழுத்தனம் ரொம்ப அதிகமாயிடுச்சு பிரியா. கொஞ்சம் உன்னை வந்து கண்டிச்சு வச்சாதான் நீ சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன் நான். ஏதோ வீட்டுல இருக்கிற அம்மா வேலைக்கு போயிருக்காங்க போல, அதான் சரி நீ கலைவாணி இருக்கீங்களே துணைக்கு இருப்போன்னு இருக்கிற, நீ என்னன்னா என்னையே கிண்டல் அடிக்கிற.
அண்ணே, நான் இருக்கிறேன்றதுனால துணைக்கு இருக்கிறியா, இல்ல கலைவாணி அக்கா இருக்காங்கன்னு துணைக்கு இருக்கிறியா? ஏன்னா எத்தனையோ நாள் அம்மா வந்து வேலைக்கு போயிருக்காங்க, நான் மட்டும் தனியா வீட்டுல இருந்திருக்கிறேன். அப்பெல்லாம் நீங்க துணைக்கு இருந்தது இல்லையே, இப்ப கலைவாணி அக்கா இருக்கிறதுனால என்னமோ இருக்கீங்களோ என்னவோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அப்படிதானே?
பிரியா, நீ உடனே வாங்கிட்டு ஓட போற பாரு இப்ப நீ. கலைவாணி இருக்கிறதால நான் இருக்கிறேன். இப்ப கூட ஏன் வெளியே போயிடு, எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்னும் சாப்பாடு ரெடி ஆகல, அதனால தான் உட்காந்துருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிடும், அது சாப்பிட்டு போனாலும் உட்காந்து இருக்கேன். நீ என்ன என்ன கிண்டல் அடிக்கிற?
ஓ, அப்ப வந்து எங்களுக்கு பாதுகாப்பா இல்ல, சாப்பாடு ரெடி ஆகலதானே உட்கார்ந்து இருக்கிற, இல்லைன்னா போயிட்டு இருப்பதானே. உன் உண்மையே வெளியே நீயே சொல்லிட்ட பாத்தியா?
ஆமா, சாப்பாடு ரெடி ஆகணும் உட்காந்து இருக்கேன். நான் சாப்பாடு ரெடி ஆகணும் சாப்பிட்டு போயிட்டு இருப்பேனே.
என்ன இங்க ரெண்டு பேருக்கும் அண்ணனுக்கு தங்கச்சிக்கு இடையே பட்டிமன்றம் நடக்குதா? பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னம்மா பிரியா? அக்கா, அதுவா இந்த வீட்டுல சிறந்து விளங்குபவர் மகனா மகளா அப்படின்ற பட்டிமன்றம் நடக்குதுக்கா. நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும், உட்காருங்க. ஓ பரவாயில்லையே, நல்ல சுவாரஸ்யமான தலைப்பா இருக்குதே. ஆ சரி சரி, ரெண்டு பேரும் நடத்துங்க.
ஏய் கல்யாணி, அவதான் சும்மா சொல்றாங்க, நீ வேற பட்டிமன்றத்தை நடத்து நடத்துன்ற. நானே வீட்டுல இருக்க மாட்டேனா, எப்பயுமே வெளியே தான் இருப்பான். இன்னைக்கு அதிசயமா நான் வீட்டுல உட்காந்து இருக்கேன், அதனால என்ன காரணம், சோறு ரெடி ஆகல தானே உட்காந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா என்னை பார்த்து கிண்டல் அடிச்சுன்னு இருக்கிறா. நீ ஏன் கேளு பிரியா வேணான்னு.
ஏய் பிரியா, ஏன் உங்க அண்ணனை பார்த்து இந்த மாதிரி கிண்டலா பேசுற நீ? அவரு இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் இங்க தனியா இருக்கலாம் வீட்டுல, ஆனா நமக்கு பாதுகாப்பா தான் இருக்கிறாப்ல உங்க அண்ணன். நீ ஏன் அவரை பார்த்து கிண்டல் அடிக்கிற? ஓ, நம்ம ரெண்டு பேருக்கு பாதுகாப்பா இருக்கிறாரு அவரு, ஒரு பெரிய பயில்வான் அவரு, நம்ம ரெண்டு பேருக்கு பாதுகாப்பு அளிக்கிறாரு இவரு. இந்த வீடு அப்படியே வந்து திருட வந்து சுரண்டி எடுத்துட்டு ஓடுற போறான் பாரு. இந்த வீட்டுல திருடன்னு போறது கூட ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த திருடனு வர போறது கிடையாது. இதுல வேற ஒரு பாதுகாப்புக்கு இருக்கிறாரு. சரிக்கா சரிக்கா, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
பாத்தியாமா கலைவாணி, உன் அதற்கே எனக்கு கிண்டல் அடிக்கிறா பாரு. இந்த மாதிரி இல்லாம ஒரு தங்கச்சி இருக்கிறது, அண்ணன் எது சொன்னாலும் நம்பணும், அண்ணன் எது கேட்டாலும் தரணும். ஆனா இந்த பிரியா இருக்கா பாரு, அந்த மாதிரி கிடையாது கலைவாணி. என்ன வீட்டுல மூட்டி விடுறதுலயே முதல் ஆளா அவதான் இருப்பாளே. ஏதாவது எங்க வெளியே போன வச்சுக்கா, அண்ணன் ஊர் சுத்தினே இருக்கிறாப்லமா என்னன்னு கேளுங்க அப்படின்வா. ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு போயிட்டு வச்சுக்கா, அந்த பொருள் அண்ணன் எடுத்துட்டு போயிட்டாப்ல அப்படின்னு என்னென்ன சொல்ல முடியுமோ பத்தி வைக்க முடியுமோ எல்லாத்தையும் சொல்லுவா கலைவாணி இந்த பிரியா. அந்த மாதிரி ஆளு இவ.
அக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, அண்ணன் ஒழுங்கா இருந்தா நான் ஏன் சொல்ல போறேன் சொல்லுங்க. அவர் இந்த மாதிரி வீட்டுல தெரியாம ஏதாவது ஒண்ணு எடுத்துன்னு போயிடறாப்ல. அம்மா வந்து இங்க என்ன பொருள் எங்க இருந்து எங்க பொருள் எங்கன்னு என்ன கேக்குறாங்க அம்மா. அதனால சொல்லிடுறது, அண்ணன் தான் அந்த பொருள் எடுத்துன்னு போயிட்டாப்ல, என்ன எதுவும் கேட்காதம்மா நான் சொல்லிடுவேன் நானு. இதுல என்ன இருக்குக்கா, ஊரியா அந்த மாதிரி எடுத்துன்னு போறாப்ல.
ஏ மாமா, நீங்க பிரியா சொல்றது சரிதான். நீங்க அந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? வீட்டுல சொல்லிட்டு தானே எடுத்துட்டு போனோம். நீங்க அத்தைக்கு தெரியாம நீங்க எடுத்துட்டு போறீங்க.
அம்மா கலைவாணி நீ வேற, அவதான் அவன் சொல்லி இருப்பாளா, நீ வேற. சின்ன சின்ன பொருள் தான் கலைவாணி, அதெல்லாம் அம்மா கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு எடுத்துட்டு போக முடியும். அது நான் இருக்கிறப்ப அம்மா இருக்க மாட்டாங்க. அப்ப வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல, நான் வரப்ப வந்து வந்து சாப்பிட்டு தூங்கிடுவான், அது ஞாபகம் இருக்காது. அதெல்லாம் கரெக்டா ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லி விட்டுருவா அந்த பிரியா.
அக்கா சரி இதை விடுங்கக்கா. நான் வந்து அண்ணன் மேல பாசமே இல்ல, நான் தங்கச்சியாவே ஒழுங்கா நடந்துக்கல சொல்றாப்ல. நான் எது கேட்டாலும் இது வரைக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காப்ல, நீங்களே கேளுங்கக்கா. நான் இது வரைக்கும் நானும் எதுவும் அண்ணன் கிட்ட கேட்டது கிடையாது, அவரு வந்து எனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்தது கிடையாமா. தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு ஏதாவது ட்ரெஸ்ஸோ இல்ல நகையோ ஏதாவது சும்மா ஏதாவது போட்டுக்கிறதுக்கு வளையலோ அது மாதிரி எதுவுமே வாங்கி கொடுத்தது கிடையாதுக்கா. நீங்க அதை பத்தி கேளுங்களேன். அண்ணனா பொறுப்பா நடந்தாலும் தங்கச்சியா பொறுப்பா நடந்துக்க முடியும்.
கலைவாணி இவ சொல்றாளே, ஆனா இவ ஒரு நாள் கூட என்கிட்ட பாசமா பேசினதே கிடையாது தெரியுமா? அம்மா கிட்ட எதையாவது சொல்லி என்ன சண்டை முட்டி விட்டு என்கிட்ட வெறுப்பு தான் சம்பாதிப்பாவ. என்கிட்ட நல்லபடியாவே நடந்து கிடையாது. அண்ணா அண்ணன் சொல்லிட்டு பாசமா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது கலைவாணி.
ஏய் பிரியா போதுண்டி. அப்பா உங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டி நான் தான் முழிக்கிறேன். என்னமோ நீங்க மேல அடிக்கவே போறீங்க பஞ்சாயத்து. போதும் போதும், எனக்கு இதுக்கு மேல தாங்க முடியல. பிரியா உங்க அண்ணன் இதுக்கப்புறம் நல்லபடியா நடந்து பாப்பல. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வேலைக்கு போறாரு இல்லையா, அதனால நல்லா நடந்து பாப்பலனா. அட நீங்க வேற, உங்ககிட்ட சும்மா சமாளிக்கிறதுக்காக அண்ணன் சொல்லிருப்பாப்ல. இந்த ஜென்மம் முடியிற வரைக்கும் எப்படியும் அண்ணன் எந்த வேலைக்கு போறதுல, வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கு பாப்பால. நீங்க யாரை நம்பிட்டு இருக்கீங்கக்கா?
பாரு பாரு கலைவாணி, உன் அதற்கே என்ன சொல்றா பாரு. நான் சொன்னா நீ நம்பனல, ஆனா அந்த பாரு பிரியா மட்டும் நம்பவே மாட்டா பாரு. இதான் சொல்றது, இதான் அந்த வீட்லயே பிரச்சனை கலைவாணி. எனக்கு யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன் ஏன் சொல்ல வரேன், ஒரு நல்லது கெட்டது எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க கலைவாணி. இப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்க முடியும்?
மாமா நீங்க ஒரு வேலைக்கு போனீங்கன்னா உங்களை வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே மதிப்பாங்க மாமா. நீங்க வேலைக்கு போங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும் மாமா. சரி வாங்க, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடுங்க வாங்க. அண்ணே போனான்னு எதிர்பார்த்த தருணம் வந்து விட்டது. கிளம்புனா கிளம்பு.
போதும் பிரியா, போதும் போதும். நீ ரொம்ப அளவுக்கு மீறியா என்ன கேலி கிண்டல் பண்ணிட்டா போதும். உக்காந்துரு, நான் போயிட்டு சாப்பிட்டு வரேன். வந்து உன்னை வச்சுக்கிறேன் பாரு.
மாமா அவ சின்ன பொண்ணு அப்படிதான் மாமா பேசுவா. நீங்க அவ கூட சரிசமமா பேசுறீங்க. நீங்க சரிசமமா பேசுறதுனால தான் உங்களை மதிக்கவே மாட்டா மாமா. நீங்க எதுவுமே பேச்சு கொடுக்காதீங்க. நீங்க வந்து செயல்ல காட்டுங்க. ஏதாலும் போங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க கை கழுவிட்டு வாங்க. பிரியா நான் உங்க அண்ணனுக்கு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் உனக்கு தட்டுல சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.